சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையை பார்க்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் பிரதான செய்திகளை பார்க்கலாம். பதிமூன்றாவது திருத்தச் சட்டமே சட்டமே இல்லாமல் போகும் நிலை, கோடீஸ்வரன் எம்பி சபையில் எச்சரிக்கை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் உள்ள பல விடயங்களை எடு எடுக்கின்ற போதும் அந்த சட்டமே இல்லாமல் போகும் துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
வலம்புரி நாளருடைய பிரதான செய்தியாக இன்றைக்கு ஒரு முக்கிய செய்தி, வெள்ளை ஈ வேகமாக பரவுவதால் ஒட்டுமொத்த தென்னைகளும் அழிவடையும் அபாயத்தில் தென்னஞ்செய்கையாளர்கள் அச்சத்தில் என்று குறிப்பாக இந்த வடக்கிலே அதிகரிக்கக்கூடிய இந்த வெள்ளை ஈயினுடைய வேகமான பரவல் தொடர்பாக தான் இன்றைய தலைப்பு செய்தி வலம்புரியிலே புலந்திருக்கிறது. வடமாகாணத்தில் உள்ள தென்னை மரங்களில் வெள்ளை ஈ தாக்கம் வேகமாக பரவி வருகிறது. இதனால் ஒட்டுமொத்த தென்னை மரங்களும் அழிவடையும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளன. குறிப்பாக கடந்த வருடமும் இந்த வெள்ளை ஈ தாக்கத்தால் பல தென்னை மரங்களை தரிக்கும் நிலைக்கு கூட விவசாயிகள் சென்றிருந்தார்கள். அதே போல ஏற்படுத்தக்கூடிய மாறி மழையினால் அந்த வெள்ளை ஈ ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. மீண்டும் அதனுடைய ஆட்டம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில் ஏற்கனவே தேங்காய் உற்பத்தி வீதம் குறைவடைந்திருக்கும் வேளையிலே தென்னஞ்செய் தென்னை மரத்தில் இந்த வெள்ளை தாக்கமும் வந்து தென்னையினுடைய அல்லது தேங்காயினுடைய தட்டுப்பாட்டை அதிகரிக்க வேண்டிய ஒரு விடயமாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயம்தான் இன்றைக்கு வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகிறது. அதே போல ஏனைய செய்திகளாக அரிசி விலை குறையும் பிரதி அமைச்சர் உறுதி என்ற செய்தியும், ஊடகவியலாளர் லசந்த படுகொலை நீதி நிலைநாட்டப்படும் பிரதமர், ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை சூத்திரதாரிகளை சட்டமா அதிபர் விடுவிக்க முனைந்தமை பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் லசந்த படுகொலை சம்பவத்துக்கான நீதி நிலைநாட்டப்படும் என அரசு உத்தரவளித்துள்ளது என பிரதமர் கூறியிருக்கிறார். அனுரவுக்கு பின்புலமாக இலங்கை இராணுவம் தெற்கில் புதிய சர்ச்சை என்ற செய்தியும், இந்தியாவின் பாதுகாப்புக்கும் இலங்கையின் பாதுகாப்புக்கு இந்தியா துணை நிற்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டினுடைய முற்பக்க செய்திகளை பார்த்து விட்டு வரலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக நாட்டை விட்டு வெளியேறும் முடிவில் ஏழாயிரம் மருத்துவர்கள். இலங்கையில் சுமார் ஏழாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர் என்று சுமார் இரண்டாயிரம் வைத்தியர்கள் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் பணியாற்றி வருகின்றனர் எனவும் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரதாப் சுகததாச தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கச்சதீவு பெருந்திழா பெரும் திருவிழாவில் ஒன்பதாயிரம் பக்தர்கள் பங்கேற்பர், அதற்கான ஏற்பாடுகள் தீவிரம் என்ற ஒரு செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக மலையக தமிழர்கள் ஐந்து ஆண்டுகளுக்குள் இலங்கை பிரஜைகளாக மாறுவர், அரசாங்க சபையில் உறுதி என்ற செய்தி, அரிசி பதுக்கப்படுவதால் சாதாரண மக்கள் பாதிப்பு ஸ்ரீநேசன் சுட்டிக்காட்டு என்ற செய்தி, பட்ஜெட்டில் வடக்கிற்கு ஒதுக்கும் நிதி தொடர்பில் ஆளுநர் ஆராய்வு என்ற ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட உள்ள நிதிக்கு வடக்கு மாகாணத்தினால் முன்மொழிவு செய்யப்பட்டுள்ள திட்டங்கள் தொடர்பான மீளாய்வு கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் ஆலயங்களில் அதிக ஒலி எழுப்பப்பட்டால் சட்டம் பாயும். யாழ் மாவட்டத்தில் அதிக சத்தங்களுடன் ஒலிபெருக்கிகளை ஒலிக்கவிடும் ஆலயங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளது என்று மாவட்ட பதில் செயலர் பிரதீபன் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. I M F கடன் மறுசீரமைப்பின் மூன்றாம் திகதி மதிப்பாய்வு எதிர்வரும் வாரத்தில் என்ற ஒரு செய்தியோடு மன்னார் துறைமுக முனையத்தை நிர்மாணிக்க விலை மனு கோரல் என்ற ஒரு செய்தி. மன்னார் துறைமுகத்தை நிர்மாணிப்பதற்கான விலை மனு கோரப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய முன்மொழிவு ரவி கருணாநாயக்க முன்வைத்தார் என்ற ஒரு செய்தி. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கான முன்மொழிவு ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை முன்வைக்கப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இறுதியாக பதிமூன்று இந்திய மீனவர்கள் விடுதலை, நால்வருக்கு தொடர்ந்து மறியல் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி மற்றும் ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். புலம்பெயர் அமைப்புகளை திருப்திப்படுத்துகின்றது அரசு, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தி. இந்த செய்தி நாங்கள் நேற்றே விரிவாக பார்த்திருந்தோம். அரிசியை அதிக விலை விற்றால் சட்டம் பாயும். கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அரிசிக்கு அதிகப்படியான விலைகளை நிர்ணயிக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு சட்டம் பாயும் என்றவாறு செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விரிவாக பார்க்கையில் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி கிலோ ஒன்றை இருநூற்றி முப்பது ரூபாவிற்கு அதிகமாக விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்ட மூன்று சந்தேக நபர்களை மீள அழைப்பு என்ற ஒரு செய்தி. நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையதாக சந்தேகப்பட்டு வரும் மூன்று சந்தேக நபர்கள் நாட்டிற்கு நேற்று அழைத்து வரப்பட்டனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. துபாயில் இருந்து கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டார்கள் என்பதை நாங்கள் பரவலாக சமூக வலைதளங்களிலும் நேற்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து பழக்கடை சுற்றி பழக்கடைகளை சுற்றி வளைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபை என்ற ஒரு செய்தி.
புறக்கோட்டையில் உள்ள பழக்கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். பழக்கடைகளில் விற்பனை செய்யப்படும் பழங்களின் தரங்களை கண்டறிய இந்த சோதனை நடவடிக்கையை நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் முன்னெடுத்ததாக இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தானின் தூதுவர்களாக முன்னாள் தளபதிகள் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பலாலி ஓடுபாதையை விரிவாக்குவதற்காக ஒரு தலைப்பட்சமாக காணி அபகரிக்காதீர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை என்ற ஒரு செய்தியும், இ எயிட் விசா பிரிவின் கீழ் பணம் வசூலிக்கும் மோசடிகள் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் அதிக ஒலி எழுப்பி இடையூறு செய்ததால் செய்தால் சட்ட நடவடிக்கை, ஆலயங்களுக்கு அரசு அதிபர் எச்சரிக்கை என்று நாங்கள் ஏலவே முற்பக்கத்தில் பார்த்த ஒரு செய்தி. அதனைத் தொடர்ந்து யாழில் சுண்ணக்கல் அகழ்விற்கு குழு அமைத்து சிபார்சு செய்யவும் மாவட்ட அரசாங்க அதிபர் அறிவுறுத்தல் என்ற ஒரு செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக திடீரென தீப்பற்றிய மோட்டார் சைக்கிள் வவுனியாவில் ஏ நைன் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென தீப்பற்றியது என்றவாறு அதன் புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்த இலங்கையர்களில் ஐம்பத்தி ஒன்பது பேர் பலி, சபையில் கூறினார் விஜித ஹேரத். ரஷ்ய ராணுவத்தில் இணைந்த இலங்கையர்களில் ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றில் நேற்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி வரையான தகவல்களை அடிப்படையாக கொண்டே அமைச்சர் மேற்படி தகவல்களை வெளியிட்டார். ரஷ்ய ராணுவத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் தெரிய வந்துள்ளதாக அவர் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து ஒன்பது வருடங்களில் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு யானைகள் இறப்பு என்ற ஒரு செய்தியும், பதினோராயிரம் ரூபாய் லஞ்சமாக வாங்கி தபால் ஊழியருக்கு இருபத்தி எட்டு வருட சிறை என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. உற்பத்தி செயற்பாடு பாதிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன உற்பத்தியாளர் விசனம் என்ற ஒரு செய்தியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மின்சார சட்டத்தை ரத்து செய்து மின் பாவனையாளர் உரிமையை உறுதிப்படுத்துங்கள் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் சஜித் தரப்பினருக்கு மொட்டு சவால் மிக்கதாக இருக்காது கூறுகிறார் ரஞ்சித் மத்தும பண்டார என்ற செய்திகளோடு ஐநா மனித உரிமை சபையிலிருந்து அமெரிக்கா வெளியேறுவது இலங்கைக்கு சாதகமானது சட்ட நிபுணர் பிரதிபா மகாநாம தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளோடு இணைந்திருக்கலாம். அதுவரை வலம்புரி நாளிதழின் உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையினுடைய உள்நாட்டு செய்திகளுக்குள் பொருளாதார மாற்றம் முன்னே அரசியலமைப்பு மாற்றம் பின்னே ரணிலின் பாணியில் அனுர அரசு அறிவிப்பு.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை போன்றே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் பொருளாதார காரணிகளை முன்னிறுத்தி அரசியலமைப்பு மாற்றம் இனப்பிரச்சினைக்கான தீர்வை பின்னடிப்பு செய்வதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. மலையக தமிழர்களுக்கு பிரஜா உரிமை வழங்கப்படும் தேசிய மக்கள் சக்தி அரசு உறுதி. மலையக தமிழர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஐந்து ஆண்டு கால ஆட்சிக்குள் இலங்கையின் முழுமையான பிரஜைகளாக மாறுவர் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்திருக்கிறார். மலையக மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கென அடிப்படை வசதிகள் இல்லை. அவர்களும் இந்த நாட்டின் பிரஜைகள்தான். அதிக அதிகளவானவர்கள் அடையாள அட்டையின்றி உள்ளனர். பிறப்புச் சான்றிதழ் இன்றியும் இருக்கின்றனர். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட சில லயன் பகுதிகளை மறுசீரமைக்கும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளதுடன் அதனுடன் இணைந்து அவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ், அடையாள அட்டையை பெற்றுக் கொடுக்கும் பணியும் ஆரம்பமாகியுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. குறிப்பாக இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே இன்னும் பிரஜா உரிமை கிடைக்காமல் கூட மலையக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல அரசுகள் மாறியும் அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை, உரிமைகள் கிடைக்கப்படவில்லை என்ற நிலையிலே தேசிய மக்கள் சக்தி இவ்வாறு உறுதியொன்றை வழங்கியிருக்கிறது. அதே போல இலங்கை போக்குவரத்து சபை சாரதி மீது வாள்வெட்டு தாக்குதல் விஸ்வமடுவில் பயங்கரம். யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை இபோசா பேருந்து மீது இறக்குவதற்காக பயணிகளை இறக்குவதற்காக பேருந்து தரிப்பிட நிலையிலே நின்றபோது விஸ்வமடு பகுதியிலே பேருந்து சாரதி மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. படுகாயமடைந்த சாரதி வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பயணிகள் பல மணி நேரமாக வீதியிலே காத்திருந்திருக்கிறார்கள். புதுக்குடியிருப்பு போலீசாரினால் அந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சி மேல் நீதிமன்றில் வாகனங்கள் ஏலத்தில் என்ற செய்தியும், மின்சாரம் தாக்கியதில் சிறுமி உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல ஐநா மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா வெளியேறுவது இலங்கை அரசிற்கு சாதகமாகும், சட்ட நிபுணர் கலாநிதி பிரதிபா மகாநாமகேவா. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து விலக அமெரிக்கா அடுத்த தீர்மானம் இலங்கை அரசாங்கத்திற்கு சாதகமாக அமையும் என சட்ட நிபுணர் கலாநிதி பிரதீபா மகாநாமகேவா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், சபாநாயகரை சந்தித்தார் சுவிஸ் தூதுவர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், சடுதியாக அதிகரித்தது இளநீர் விலை. தற்போது பல பகுதிகளில் இளநீருக்கு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. குறிப்பாக இந்த தென்னை பிரச்சனை அல்லது தென்னையிலே ஏற்படக்கூடிய உற்பத்திகளுக்கான பிரச்சனை காரணமாக தென்னை உப உற்பத்தி பொருட்கள் மற்றும் தென்னையினுடைய உற்பத்தி பொருட்கள் அனைத்துக்குமே விலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிற நிலையிலே இந்த இளநீருக்கும் அண்மைய காலங்களிலே இந்த வெயில் காலம் அதிகரிக்கும் பொழுதும் இளநீரின் விலைகளும் அதிகரித்துக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போல அதிக ஒலி எழுப்பினால் சட்டம் பாயும் அரசாங்க அதிபர் பிரதீபன். அதிக ஒலி எழுப்பி இடையூறு செய்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் தெரிவித்துள்ளார். சுற்றாடல் பாதுகாப்பு குழு கூட்டம் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் திண்மக்கழிவு அகற்றல், வழி மாசடைதல், பொதுமக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் ஒலிபெருக்கிகளை கட்டுப்படுத்தல் போன்ற விடயங்கள் குறித்து தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவி தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக ஆலயங்கள் மற்றும் வேறு நிகழ்வுகளில் பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கிகளால் அசௌகரியங்கள் ஏற்படுவதாக எமக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறிப்பாக இரவு வேளைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஒலிபெருக்கிகள் மூலம் இடையூறு ஏற்படுவதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம். எத்தனை டெசிமல் அளவில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த வேண்டும் என்ற வரையறை உள்ளது. ஆகவே இதனை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை போலீசாருக்கு உள்ளது. இது குறித்து எழுத்து மூலம் போலீசாருக்கு அறிவிக்க உள்ளோம். இவ்வாறு அசௌகரியங்கள் ஏற்படும் பட்சத்தில் பொதுமக்கள் உங்களுடைய முறைப்பாடுகளை பிரதேச செயலகங்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் பிரதேச செயலர் அதனை உடனடியாக போலீசாரின் கவனத்துக்கு கொண்டு வந்து அந்த ஒலியின் அளவை கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்வார்கள். எனவே ஆலயங்களில் சமய நிகழ்வுகளின் போதும் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தும் போதும் அயலில் உள்ளவர்கள், மாணவர்கள் மற்றும் வயோதிபர்களுக்கு இடையூறு ஏற்படா வண்ணம் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துமாறு அரசு அதிபர் தெரிவித்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ப பலப்படுத்தப்படும் பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு என்ற செய்தியும், தேடப்பட்ட சந்தேக நபர்கள் கைது, நாட்டில் ஈடுபட்ட குற்றச்செயல்களுடன் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர்கள் இருவர் துபாயில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும், காற்று மாசு முகக்கவசம் அணியுமாறு வலியுறுத்தி தொடர்ச்சியாக நாட்டிலே காற்றினுடைய மாசு வீதம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே முகக்கவசங்களை அணிந்து பயணிக்குமாறு அரசு மக்களை கோரியுள்ளது என்ற செய்தியும், தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு தடை விதித்தது டொனால்ட் ட்ரம்ப். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீது தடை விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டார் என வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அதிகரித்து அறிவித்துள்ளது. குறிப்பாக நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவி இருக்கக்கூடிய இந்த டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய சில அதிரடி முடிவுகள் அமெரிக்காவுக்கு நன்மையாக முடிந்தாலும் அதை சுற்றியுள்ள பல நாடுகளுக்கு தீமையாக முடிகிறது. இன்றைக்கு இப்போது இருக்கக்கூடிய இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கான தடை உத்தரவு கூட எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக அமையும் என்று கூட கருதப்பட்டு கொண்டிருக்கிற நிலையிலே இவருடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்க போகிறது என்ற கேள்வியும் இருக்கிறது. அதை தாண்டி வைரலாகும் வடகொரியா வரைபடம் என்ற செய்தியும், பயணிகளுடன் காணாமல் போனது அமெரிக்க விமானம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியனுடைய வெளி வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய வெளிநாட்டு செய்திகளை பார்த்துவிட்டு வரலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் பாடசாலை விடுதியில் தீ, பதினேழு மாணவர்கள் மரணம் என்ற ஒரு செய்தி. நைஜீரியாவில் பாடசாலை விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி பதினேழு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஊழல் வழக்கிலிருந்து பாகிஸ்தான் பிரதமர் விடுவிப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் விமானம் தாங்கி போர்க்கப்பல் ஈரானில் பயன்பாட்டிற்கு வந்தது என்று அதனுடைய புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும், ஹாங்கோவில் மேலும் ஒரு நகரம் கிளர்ச்சியாளர்களின் வசமானது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. பயண பணைய கைதிகள் பரஸ்பர விடுதலை என்ற ஒரு செய்தி. ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையில் அமீரகம் சார்பில் நடந்த பன்னிரண்டாவது சமாதான பேச்சு முயற்சியால் நேற்று முன்தினம் இரு நாடுகளைச் சேர்ந்த முன்னூறு பணைய கைதிகளை பரஸ்பரம் விடுதலை செய்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கிரீஸில் நிலநடுக்கத்தால் அவசர நிலை பிரகடனம் என்ற ஒரு செய்தியோடு, அமெரிக்காவில் ஆர்ப்பாட்டம். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தின் குடியேற்ற ஒடுக்குமுறை முதல் காசா பகுதியிலிருந்து பலஸ்தீனர்களை வெளியேற்றும் திட்டம் வரை அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கண்டனம் தெரிவித்து அமெரிக்காவில் போராட்டம் வெடித்துள்ளது. Philadelphia, California, mins Minnesota, Michigan, Texas ஆகிய ஆகிய இடங்களிலும் அதற்கு அப்பாற்பட்ட மாநிலங்களுக்கும் நேற்று முன்தினம் ஏராளமானோர் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து நிவாரணப் பொருட்களுடன் எகிப்து சென்ற அமீரக கப்பல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். லசந்தவின் படுகொலைக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் பிரதமர் ஹரணி சபையில் உறுதி. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை சம்பவத்திற்குரிய நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என பிரதமர் ஹரணி அமரசூரிய சபையில் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களாக பத்திரிகையில் பார்க்கக்கூடிய இந்த லசந்தவின் படுகொலைக்கான நீதி கோரிய போராட்டங்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றில் முன்வைத்த கருத்துக்களுக்கு எதிரான விமர்சனங்களுக்கு மத்தியில் நாட்டின் பிரதமர் ஹரணி சபையில் லசந்தவின் படுகொலைக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ள சம்பவம் உண்மையில் ஆஹ் போராட்டக்காரர்களுக்கு அமைதி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் பயிற்சிக்காக அரசு மருத்துவமனைகளை வழங்கும் முடிவு ரத்து என்ற ஒரு செய்தி. தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவ பயிற்சிக்காக பல அரசு மருத்துவமனைகளை வழங்கும் முடிவை ரத்து செய்ய தீர்மானித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், ரணிலின் முடிச்சில் சிக்கிக் கொள்ளாதீர்கள் கண்டன போராட்டம் இன்று என்ற ஒரு செய்தியும், இந்திய மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் பாராளுமன்ற வளாகத்தில் தமிழக எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு செய்தியோடு அரச வைத்தியசாலைகளில் மருந்து வகைகள் பற்றாக்குறை என்ற செய்திகளும் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் ஏனைய செய்திகளை பார்த்துவிட்டு உதயன் மற்றும் தினக்குரல் நாளிதழோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய ஏனைய செய்திகளுக்குள் பலாலி ஓடுபாதை தொடர்பில் தன்னிச்சையாக முடிவுகள் கூடாது, அனைவரின் கருத்துக்களையும் செவிமடுக்க வேண்டும். கஜேந்திரகுமார் எம்பி. பலாலி ஓடுபாதை விரிவாக்கப்படுவதற்கு ஒருதலை பட்சமாக காணிகளை அபகரிக்க கூடாது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார் என்று அந்த செய்தியும், கிராஞ்சி கரைச்சி பகுதிகளில் காற்றாலை நிறுவ ஆராய்வு என்ற செய்தியும், ஈச்சிலவக்கை கிராம உட்கட் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. நெல்லுக்கான நிர்ணய விலையில் விவசாயிகள் அதிருப்தி, நெல்லுக்கான விலை உரிய நேரத்தில் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் தற்பொழுது நிர்ணயிக்கப்பட்ட விலையும் போதுமானதாக அமையவில்லை என விவசாயிகள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. நிலக்கடலை மதிப்பு கூட்டலகு ஒட்டு சுட்டானில் திறந்து வைப்பும் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் வடமாகாணத்தில் முதன்முறையாக முழுமையாக இயந்திரமயமாக்கப்பட்ட நிலக்கடலை மதிப்பு கூட்டல் அலகு ஒட்டு சுட்டானில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஒட்டு சுட்டான் பிரதேச செயலர் பிரிவில் முத்துவிநாயகர் புரத்தில் முல்லை அக்ரி பிரின்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் நேற்று முன்தினம் வடமாகாண ஆளுநரால் திறந்து வைக்கப்பட்டது என்று அந்த செய்தி புகைப்படம் சாங்கிய செய்தியாக இருக்கிறது. அதே போல தொண்ணூற்றி ஐந்து பாடசாலை கட்டிடங்கள் வடக்கில் புனரமைக்க நடவடிக்கை என்ற செய்தியும், வலம்புரியிலே காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக வடக்கு ஆளுநருக்கு ஒரு அவசர மடல் என்று இந்த தென்னை வெள்ளை ஈயினை கட்டுப்பாடு கட்டுப்படுத்தல், அதுக்கு இராணுவத்தை பயன்படுத்தல் தொடர்பாக ஆசிரியர் தலையங்கம் வடக்கு ஆளுநருக்கு ஒரு அவசர மடல் என்ற ரீதியிலே புலந்திருக்கிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் இந்துக்களின் சமர் யாழ் இந்து முன்னிலையில் ஸ்ரேயஸ் சுப்மன் அக்சர் அதிரடி இங்கிலாந்தை வீழ்த்தியது இந்தியா என்ற செய்தியும், பும்ராவை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை பாகிஸ்தான் பயிற்சியாளர் என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதே போல உள்நாட்டு செய்திகளுக்குள் கச்சத்தீவு திருவிழாவிற்கான போக்குவரத்து ஏற்பாடு, நெடுந்தீவு ஒரு வழி கட்டணம் ரூபா ஆயிரம், குறிகட்டுவான் ஒரு வழி கட்டணம் ரூபா ஆயிரத்தி முன்னூறு. இவ்வருடம் இலங்கையிலிருந்து நான்காயிரம், இந்தியாவிலிருந்து நான்காயிரம் என எட்டாயிரம் யாத்திரிகளுக்கு மேலதிகமாக உத்தியோகத்தர்கள் என ஏனையோர் என ஆயிரம் பேர் உள்ளடங்களாக ஒன்பதாயிரம் பேர் கச்சத்தீவு பெருந்திருவிழா திருவிழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கச்சத்தீவு புனித அந்தோணையார் ஆலய வருடாந்த திருவிழாக்களை ஏற்பாடு குறித்து கலந்துரையாடல் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. எதிர்வரும் மார்ச் மாதம் பதினான்காம் பதினைந்தாம் தேதிகளில் நடைபெறவுள்ள திருவிழா தொடர்பில் யாழ் மாவட்ட செயலர் மா பிரதீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கச்சத்தீவு பிரதேசத்தை பொதுமக்களின் வழிபாட்டுக்கு ஏற்ற வகையில் தயார்படுத்தல் குறித்தான நடவடிக்கை கடற்படையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதில் பிரதேச சபையின் உத்தியோகத்தர்களும் இணைந்துள்ளார்கள். இதில் கலந்து கொள்பவர்களுக்குரிய உணவு, குடிநீர் விநியோகம், மலசலகூட வசதிகள் குறித்து ஆராயப்பட்டது. போக்குவரத்துக்காக இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகளும் தனியார் போக்குவரத்து துறையினரின் பேருந்துகளும் பயன்படுத்தப்பட உள்ளன. பதினான்காம் தேதி காலை நான்கு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து அந்த பேருந்துகள் புறப்படும். மேலும் போக்குவரத்து கட்டணமாக நெடுந்தூ நெடுந்தீவிலிருந்து கச்சத்தீவு செல்வதற்குரிய ஒரு வழி கட்டணமாக ஆயிரம் ரூபாவும், குறிகட்டுவானிலிருந்து கச்சத்தீவு செல்பவர்களுக்குரிய ஒரு வழி கட்டணமாக ஆயிரத்து முன்னூறு ரூபாவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. படகு சேவையில் ஈடுபடுகின்ற படகின் உரிமையாளர்கள் பொதுமக்களின் போக்குவரத்துக்கு ஏற்ற வகையில் அதற்குரிய சான்றிதழ்களை கடற்படையினரிடம் பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்று கச்சத்தீவு பெருந்திருவிழா தொடர்பான செய்திகள் காணப்படுகின்றன. அதேபோல டிஜிட்டல் மயமாக்கல் நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்தும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு, பதிமூன்று இந்திய மீனவர்கள் விடுவிப்பு, நால்வருக்கு விளக்கமறியல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் மற்றும் தினக்குரல் நாளிதழோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்காவின் வெளியேற்றம் இலங்கைக்கு கூடுதல் சாதகம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா வெளியேற உள்ளமை இலங்கைக்கு கூடுதல் சாதகமான விடயம். இந்த வாய்ப்பை இலங்கை சரிவர பயன்படுத்த வேண்டும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளரும் கொழும்பு பல்கலைக்கழக ஸ்ரீபாலி வளாகத்தின் தலைவருமான கலாநிதி பிரதிபா மகா நாமஹேவா தெரிவித்துள்ளார் என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்காவின் வெளியேற்றம் இலங்கைக்கு பெரும் சாதகம், சர்வதேச அழுத்தங்களிலிருந்து மீள முடியும், உள்நாட்டு பொறிமுறைக்கு வாய்ப்பு என்று அந்த செய்தி தொடர்கிறது. ஆனால் இது வந்து இலங்கைக்கு பெரும் சாதகமாக இருந்த போதிலும் ஈழத்தமிழர்களுக்கு இது ஒரு பாதகமான விடயமாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தொடர்ச்சியாக கிடைத்து வந்திருக்கக்கூடிய சர்வதேச அழுத்தங்களிலிருந்து இலங்கை மீள்வது என்பது எங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய உரிமை மீறலுக்கு மிகப்பெரிய பாதகமான விடயமாகத்தான் அமையப்போகிறது. அதே போல கட்டமிடப்பட்ட செய்தியாக மினுவாங்குடையில் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி, திருநெல்வேலி திருட்டு நான்கு பேர் கைது, நகைகள் மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், மின்சாரம் தாக்கி சிறுமி பரிதாப பலி, வவுனியாவில் துயரம் என்ற செய்தியும், உயிர் பயத்தால் சிவிகே முறைப்பாடு, மாவை வீட்டில் போலீசார் விசாரணை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. இன்டர்போல் சிவப்பு அறிவிப்பு, குற்றவாளிகள் மூவரை நாடு கடத்தியது துபாய். துபாயிலிருந்து இலங்கையிலே குற்றங்களில் ஈடுபடக்கூடிய மூவரை சிவப்பு அறிவிக்கை எச்சரிக்கையின் அடிப்படையிலே துபாய் அரசாங்கம் இலங்கைக்கு நாடு கடத்தி வைத்துள்ளது. அதே போல இலங்கை தேசிய பாதுகாப்புக்கு அசைக்க முடியாத ஆதரவு தொடரும் என்ற செய்தியும், எம்பிக்களின் ஓய்வூதியம் மாதம் ரெண்டு கோடி செலவு, உக்ரைன் போர் முனையில் ஐம்பத்தி ஒன்பது இலங்கையர்கள் பலி என்ற செய்தியும், ஓய்வூதியத்தை ரத்து செய்ய உடன்படுகிறோம், ஓய்வூதியத்தை உடன் ரத்து செய்யுங்கள் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளினுடைய முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
உதய நாளிதழின் ஏனைய முற்பக்க செய்திகளாக இலங்கையில் மீண்டும் மருத்துவ நெருக்கடி உருவாகும் அபாயம் என்ற ஒரு செய்தியும், இலங்கைக்கு மூன்று பில்லியன் அதிகாரிகள் இணக்கம் என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட கடன் வழங்கலின் கீழ் இலங்கைக்கு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்குவது தொடர்பில் அதிகாரிகள் மட்டத்தில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பதாகை விவகாரம் மாவை குடும்பத்திடம் போலீசார் விசாரணை என்ற ஒரு செய்தியும், இந்திய மீனவர்களில் இருவருக்கு கடூழியம், பதிமூன்று பேருக்கு ஒத்திவைப்பு சிறை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ரஷ்ய ராணுவத்தில் ஐநூற்றி எண்பத்தி நான்கு இலங்கையர்கள் ஐம்பத்தி ஒன்பது பேர் இதுவரை பலி என்று நாங்கள் ஏலவே ஈழநாட்டு பத்திரிகையில் விரிவாக பார்த்த செய்தி. லசந்த விவகாரத்தில் புதிய குற்றப்பத்திரம் அரசு பரிசீலனை என்ற ஒரு செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக இலங்கை சிறைச்சாலையில் உள்ள இந்திய மீனவர்களை உடன் விடுவியுங்கள், இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. மின்சாரம் தாக்கி பாலகி உயிரிழப்பு, புளியங்குளத்தில் சோகம் என்ற ஒரு செய்தியும், தேசிய கால்பந்தாட்டம் மகாஜனா சாம்பியன் என்ற செய்தியோடு ராஜபக்ஷக்கள் இல்லாமல் அரசாங்கத்திற்கு அரசியல் இல்லை, நாமல் ராஜபக்ஷ காட்டம் என்ற ஒரு செய்தி உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இரு நாளிதழ்களிலும் முற்பக்க உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். புலிகளின் தளத்திற்கு ஆடுகின்றதாம் அரசு கூறுகின்றது பெரமுன. புலிகளுக்கு தேவையானவற்றையே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்து வருகின்றது. அதன் ஒரு அங்கமாகவே மஹிந்த ராஜபக்ஷவை வெளியேற்றுவதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது என்று இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உப்பு விலை உயர்வு, இறக்குமதி நீடிப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், நல்லம்மா நல்லம்மா அனுரவிற்கு சாமர நையாண்டி என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. மேலதிகமாக பார்க்கை பார்க்கையில் நாட்டில் அரிசி இல்லை, மா இல்லை, உப்பு இல்லை, நிலைமை இவ்வாறு இருக்கையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு சென்று நல்லம்மா நல்லம்மா என கேட்டு கேட்கிறார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் நாடாளுமன்றில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார் என்றவாறு இந்த கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அனுரவை சந்தித்த முப்படை தளபதிகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ரணில் ஆட்சியில் தேங்காய் எண்ணெய் இறக்குமதியில் ஐந்து தசம் எட்டு மில்லியன் வரி ஏய்ப்பு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கச்சதீவு பெருவிழாவுக்கு முன்னேற்பாடுகள் பூர்த்தி, ஒன்பதாயிரம் பக்தர்கள் எதிர்பார்ப்பு என்று நாங்கள் ஏலவே பார்த்த செய்தி. அதனைத் தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறைகள் என்ற ஒரு செய்தி. பொதுவாக இந்த நான்கு பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கையில் ஒரு செய்தி மிக முக்கியமான ஒரு செய்திகளாக காணப்படுகிறது. இந்த மருத்துவர் பற்றாக்குறையும் மருந்து பற்றாக்குறையும் நாட்டில் அதிகம் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு இணுவில் கந்தசுவாமி கோயிலில் தைப்பூச உலக பெருமஞ்ச திருவிழா என்ற காலம் எதிர்வரும் பதினோராம் திகதி இரண்டாம் மாதம் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிக்கு பால்குட பவனி இணுவில் மருதனாமடம் வல்ல பைரவர் ஆலயத்திலிருந்து ஆரம்பம் என்றவாறு இந்த செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வவுனியா ரயில் நிலையத்தில் சாரணர்களால் துப்புரவு என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ந்தும் பொது கூட்டமும் மரதனோட்டமும் என்ற செய்திகள் இங்கே, மன்னிக்கவும், பொதுக்கூட்டமும் நிர்வாக தெரிவும் என்ற ஒரு செய்தியும், வலைப்பந்தாட்ட பயிற்சி முகாம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மன்னார் சௌதர் வீதியை சீரமைப்பு ஒழுங்கில்லை, மக்கள் விசனம் என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய உடன்படுகின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு அனைத்து அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்களும் உடன்படுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், காற்று மாசுபாடு குறித்து ஆய்வுகள் பூர்த்தியாகின என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல சுண்ணக்கல் அகழ்வு சிபார்சு விசேட குழு அமைக்க முடிவு, கழிவகற்றலுக்கு முன்னோடி திட்டம். சுண்ணக்கல் அகழ்வு தொடர்பாக சிபாரிசுகளை வழங்குவதற்கு சந்த சந்த சம்பந்தப்பட்ட பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர், புவி சரிதவியல் அளவை சுரங்கங்கள் பணியக பொறியாளர்கள், பிரதேச சபை செயலாளர் மற்றும் போலீசார் ஆகியோர் உள்ளடங்கிய குழுவினரை அமைத்து அதனூடாக சிபாரிசுகளை வழங்கும் பொறிமுறையினை உருவாக்குமாறு யாழ் அரசு அதிபர் அறிவுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
யாழ் போதனா வைத்தியசாலையில் ஆளணி அதிகரிக்கப்பட வேண்டும், ஆளுநரிடம் பணிப்பாளர் கோரிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. கச்சதீவு அந்தோணியார் ஆலய திருவிழா மார்ச் பதினான்காம் பதினைந்தாம் தேதிகள் என்ற ஏலவி பார்த்த செய்தி. மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தவாறு ஏற்படுத்தாதவாறு ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த வேண்டும் என்ற செய்தியை ஏலவி பார்த்தது போல, யாழ்ப்பாண மாவட்டத்தில் சுமார் பத்தாயிரத்தி ஐநூறு மாற்றுத்திறனாளிகள் பதில் அரசு அதிபர் பிரதீபன் என்ற செய்தியும், பனங்கிழங்கு அல்வா புதிய உற்பத்தியாக அறிமுகம், பனை அபிவிருத்தி சபையினால் புதிய உற்பத்தியாக பனங்கிழங்கு அல்வா தயாரிக்கப்பட்டு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறித்த நிகழ்வு அண்மையில் கைதடியில் உள்ள பனை அபிவிருத்தி சபையின் தலைமையகத்தில் இடம்பெற்றது. இதன் போது பனை அபிவிருத்தி சபையின் காரைநகர் உற்பத்தி நிலையத்தின் பொறுப்பாளர் சுதாகரனால் தயாரிக்கப்பட்ட பனங்கிழங்கு அல்வா சபைத் தலைவர் வி சகாதேவனுக்கும் பணியாளர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டது என்று அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. அதே போல தினக்குரல் நாளிதழுடைய இறுதி பக்க செய்திகளாக விளையாட்டு செய்திகளுக்குள் இந்துக்களின் போர் கிரிக்கெட் யாழ்ப்பாணம் இந்து எழுச்சி நூற்றி ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள் முன்னிலையில் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அதே போல சிமித் ஹரி யோடி சதம், ஆஸ்திரேலியா அபாரம், இலங்கை தடுமாற்றம், இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலேயே இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இலங்கை அணி ஆரம்பத்திலேயே துடுப்பா துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் பறி கொடுத்தார்கள். இரண்டாவது இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணி மூன்று விக்கெட் இழப்பினை இழந்து நேற்றைய நாள் வரை தொடர்ந்து துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியும், கில் ஐயர் அக்சர் அரை சதம் இங்கிலாந்தை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி என்ற செய்தியும், தேசிய உதைப்பந்தாட்டம் மகாயனா பெண்கள் அணி சாம்பியன் ஆனது என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளாகவும் தினக்குரலுடைய முக்கியமான செய்திகளாகவும் காணப்படுகின்றன. இதுதான் இன்றைய நாளிதழ்கள் தாங்கி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறியொரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நிகழ்ச்சியிலேயே சந்திப்போம்.